ஒரு கல் 10 ரூபா 50 காசு. நம்ம ஊரில் எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஆப்கா எக் தின்கா சேலரி கொத்தோ? அது பாருங்கள், எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப புதுசாக இருந்துச்சு. செங்கலை அடுக்கி அப்படி இஸ்கா தான் இங்கே பாருங்கள் செய்கிறாங்க. Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இங்கே வந்து West Bengal இல் செங்கல் சூளை இருக்குது. இங்கே வந்து செங்கல் சூளை மட்டும் இல்லாமல் நிறைய செங்கல் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. நம்ம ஊர்லேயும் தான் இருக்குது, இங்கேயும் தான் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட்லாம் நினைக்காதீங்க. இங்கே எப்படி இருக்குது, இங்கே வந்து அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய செங்கல்லையே வீடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க எனக்கு புதுசாக இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல் சூளைனாலே கண்டிப்பாக விறகு வேணும் எரிக்கிறதுக்குன்ட்டு. இங்கே செங்கல் சூளையிலேயே செங்கல் மட்டும் செய்யறதில்ல, நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய மண்பானைகள் வச்சுருக்காங்க. அதாவது மண் பானைகள் இல்லை, இது மண் தொட்டிகள். அதாவது இந்த பூச்செடி வைப்போம் இல்லையா, அதுக்கான தொட்டிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து இப்போ தான் செஞ்சு வச்சுருக்காங்க, இன்னும் வந்து சுடலை. அதெல்லாம் வந்து சுட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் செங்கல் சூளை.
Continue on Chakla Road for 4 kilometers.
நாங்கள் கூகுள் மேப் போட்டிருக்கோம், அது வேறு நடுவில் பேசிகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், விறகு இதில் தான் வச்சு எரிப்பாங்க போல். அது செங்கல் சூளை. இதுலேயே தான் வந்து இந்த செங்கல் சுடுறது அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதோ பாருங்கள், வைக்கோல் வச்சுருக்காங்க, எரிக்கிறதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல எதுக்காக வச்சுருக்காங்கன்னு, பட் வைக்கோல் இருக்குது. இது பாருங்கள், இந்த மாதிரி இது என்ன சொல்கிறது, இது மாதிரிலாம் இருக்குது. நம்ம ஊர்லலாம் கிணத்துக்கு உள்ளே இறக்குவாங்க இல்லையா, குட்டி குட்டி கிணறுக்குள்ளே, அது மாதிரி இருக்குது. பெரிய பெரிய தொட்டிகள் செஞ்சு வச்சுருக்காங்க.
Head southeast on Chakla Road.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சுடாத இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டான ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே சுடலை, செஞ்சு வச்சுருக்காங்க, சுடாமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள், எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு மோல்டில் போட்டு எடுப்பாங்க போல், போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டி தட்டி ஷேப்லாம் எடுத்துகிட்டு வராங்க. கிட்ட போய் கேட்டு பார்ப்போம் உங்ககிட்ட பேசுகிறாங்களான்ட்டு. இங்கே பாருங்கள், நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க மண்ணில், அழகாக இருக்குது.
இங்கே பாருங்கள், செய்கிறாங்க. आपका नाम? आपका नाम बोलो। मैं वीडियो बनाता हूँ।
रत्नापाल।
रत्नापाल।
பேர் ரத்னாபால்னு சொல்கிறாங்க.
ये फर्स्ट मोल्ड में डाल दिया, बाद में आप इसका मोल्ड है नहीं, हाथ में करना।
হাতে।
हाथ கையிலேயே பண்ணுறாங்க போலங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு புரியல நான் சொல்கிறது. இது மாதிரி முதல் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். மோல்டு இருக்கா என்னன்னு தெரியல. இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. கையிலேயே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள் மண் எப்படி இருக்குன்ட்டு. இதை பாருங்கள், எடுத்துகிட்டு வராங்க.
এর নাম এ গুগা।
हाँ ओके। आपका एक दिन का सैलरी को तो?
এ
हाँ,
250।
ஒரு நாளைக்கு உங்களுக்கு 250 ரூபாய் சம்பளம்னு சொல்கிறாங்க. பாருங்க, நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் செஞ்சிட்டே இருக்காங்க. ஆப்கா நாம்? ஆ ஓகே ஓகே, டீக்கே. அவங்க பேச மாட்டாங்க போல். இங்கே பாருங்க, நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. இதோ பாருங்க, இதெல்லாம் மோல்டுன்னு நினைக்கிறேன். பாருங்க, மோல்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி மோல்டுக்குள்ளே நிறைய மெஷின்ஸ்லாம் வச்சுருக்காங்க. தெரியுதா? பாருங்க, இந்த மாதிரி மோல்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மிஷினில் செஞ்சிடுவாங்க போல். இது பாருங்கள், மிஷின்லாம் இருக்குது. இந்த மாதிரி மிஷினில் செஞ்சுட்டு, இதான் மிஷின். இதுக்குள்ளே மண்ணை வச்சு சுற்ற விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நிறைய இது மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு மோல்டு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து வெளிப்பக்க மோல்டு. இது ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது வந்து உள்ளே செஞ்சுருக்காங்க பாருங்கள், மண்ணில் சாஃப்டாக இருக்குது. இது வெளிப்பக்க மோல்டு. இது வந்து உள்ளே செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய செஞ்சு செஞ்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க நனையாமல். அடுத்தது செங்கல் சூளை போய் பார்க்கலாம் வாங்க.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. உர கிணறுன்னு சொல்லுவோம் இல்லையா, உர கிணறு, உர இறக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம். அதுதான் இது. எனக்கு இதோட பேர் ஞாபகம் வராமல் இருந்துச்சு, அதுதான் இது. கரெக்டாக எனக்கு தெரியல, பட் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது இதெல்லாம். இதெல்லாம் வந்து பனைமரத்தை வெட்டி வச்சுருக்காங்க. இதுவுமே அது மாதிரி மண் தொட்டிகள் சுடுற இடம்தான். ரவுண்டாக எதுக்கு பண்ணியிருக்காங்க என்னன்னு எனக்கு தெரியல. இதோட பர்பஸ் என்னன்னு தெரியல. உங்களுக்கு ஏதோ ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மரத்தூள் வச்சுருக்காங்க. மரத்தூளில் நம்ம நெல்லெல்லாம் குத்திட்டு மிச்சம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ இது தவிடுனா ரொம்ப பொடியாக இருக்கும். இது என்ன இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது நெல்லுக்கு மேலே இருக்கிற உமின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த சிமெண்ட் கல் இருக்கு இல்லையா, அது மாதிரி அறுத்துட்டு இருக்காங்க அங்கெல்லாம். இங்கெல்லாம் வந்து நார்மல் செங்கல் சேம்பர், நம்ம சேம்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. இங்கே பாருங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. செங்கலை அடுக்கி அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க வீடு மாதிரி. இதெல்லாமே செங்கல் அடுக்கிட்டு அப்படியே ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு மண் பூசுறது எதுவுமே இல்லை. இதுக்குள்ளே பாருங்கள், செங்கல் சுடுற இடம் இது. வீடு மாதிரி அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க என்னன்னு தெரில. மழை காலத்தில் நனையக்கூடாதுன்றதுக்காக போல். பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பாருங்க. இதுவும் மண்ணு தான், மண்ணில் செஞ்ச கல் தான். இன்னும் வேக வைக்கல, வேக வச்சா கலர் மாறிடும். மண்ணில் தான் இருக்குது பாருங்க. நான் நினச்சிக்கிட்டேன் இதெல்லாம் சிமெண்ட்டில் செஞ்சுருக்க கல் அப்படின்ட்டு, பட் மண்ணில் தான் செஞ்சுருக்காங்க. மண்ணு தான் பாருங்க, மண் இன்னும் சுடாமல் இருக்குது, அதனால அப்படி இருக்குது. இதெல்லாம் சுட்டுட்ட கல், சுட்ட கல்லை வெளியில் அடுக்கி வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான இடம் பாருங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கே புதுசாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் நான் பார்த்ததில்ல, மேக்ஸிமம் நான் செங்கல் சூளைலாம் போனதில்லை. உங்களுக்கு வேணால் இது பார்த்துருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் இங்கே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை பாருங்க.
அப்படியே செங்கல்லையே அடுக்கி வீடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க.
কি হয়েছে?
மே வீடியோ பனாத்தோம்.
ভিডিও বানাচ্ছেন?
ஆ, இங்கே பாருங்கள், செங்கல்லாம் அடுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வேக வைக்கல, அடுக்குறாங்க. இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, வேக வைக்காத கல். உள்ளே வரும்போதே சூடாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வேக வைக்காத கல். எரிஞ்சு எரிஞ்சு எப்படி ஆயிருக்கு பாருங்கள். மண்ணெல்லாம் வச்சு ஒன்றும் பெருசாக பூசினா மாதிரி தெரியல, அப்படியே தான் இருக்குது கல்லெல்லாம். ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரு வீடு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே வெளியில் சூப்பராக இருக்குது பாருங்க. அதுவும் இது மாதிரியான வீடு இங்கே நிறைய இருக்குது.
আর কিছু বানাবেন? ইট বানানো হয়, ইট তৈরি করা হয়।
ஆ, একটা এ কত इसका दाम? ए 10.5, 10 ரூபா 50 காசு.
10.5।
10 ருபீஸ்.
25 পয়সা।
ஆ, இங்கே வந்து கல்லோட விலை தெரிஞ்சுங்க. ஒரு கல் 10 ரூபா 50 காசு. நம்ம ஊரில் எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ठीक. இங்கே பாருங்கள், இங்கே இருக்க நிறைய செங்கல் சூளை வந்து இந்த மாதிரி கல்லுகளை அடுக்கிட்டு அது மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு வீடு மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்த்தா கல் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு சேஃப்னு எனக்கு தெரியல. West Bengal செங்கல் சூளையை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய் போலி.
பாய்.
ठीक, thank you.